அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 31 நாட்கள் கடகராசினியர்களான உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா கடகராசினியர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுன ராசியில் சஞ்சரித்து வரும் குரு பகவான் இந்த அக்டோபர் மாதத்தினுடைய முற்பகுதியில கடகராசிக்கு அதிசாரமாக பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். அதே போல் சிம்மத்தில் கேதுவும், கன்னி ராசியில் புதனும் சுக்கிரனும், துலாம் ராசியில் செவ்வாயும் புதனும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசனையர்களுடைய வாழ்வில் இந்த அக்டோபர் மாதம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் கடகராசனையர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை உள்ள இந்த காலகட்டம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் சுக லாபாதிபதியான சுக்கிரன் இருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் வருமானம் அதிகரிக்குங்க. பொருளாதாரத்தில் முன்னேற்றமான நடவடிக்கைகளை எடுத்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 31 நாட்களும் உங்களுடைய வாழ்வில் அமைய இருக்கு. இந்த தருணங்கள் எந்த மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. கடகராசனையர்களை பொறுத்த வரைக்கும் கொடுத்த கடனால் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க. அந்த பணமும் உங்களுக்கு கூடிய விரைவில் கிடைத்துவிடும் என்பதில் சந்தேகமும் இல்லைங்க. தர வேண்டிய கடனில் ஒரு பகுதி அடைபடுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசனையர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. வாணிபத்தில் தேக்க நிலை மாறி லாபம் அதிகரிக்க தொடங்குங்க. தொழில் வணிகத்தில் கடைகள் புதிய விஸ்தரிப்பு முயற்சிகளை மேற்கொள்ளலாம். குடும்ப ஒற்றுமை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. சுபகாரிய தடை நீ நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம கடகராசனையர்களுக்கு பக்தி அதிகரிக்குங்க. திருத்தல பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட நாட்களாக செல்ல வேண்டும் என்று நினைத்திருந்த திருத்தலத்திற்கு நீங்கள் செல்லக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. தொழில் மற்றும் வியாபாரத்திலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் இப்போது, அதுவும் குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. வரவுக்கு வழி இருந்தாலும் செலவுகள் அதற்கு தகுந்தாற் போலவே அமைய இருக்குதுங்க. இந்த செலவுகளை சுப செலவுகளாக வைத்து மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. இதன் காரணமாக பிள்ளைகளுடைய திருமணம் அல்லது அவர்களுடைய உத்தியோகம் சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டு அதற்கான செலவுகளை நீங்கள் மேற்கொள்வது நல்லதுங்க. இளைய சகோதரர்கள் கருத்து வேறுபாடு வரலாம். அதனால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்ளலாங்க. ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வரலாங்க. வீண் விவாதத்தில் தவிர்க்க வேண்டும். அதனால் மன உளைச்சல் வருங்க. தந்தை மகன் உறவுகள்ல கவனமாக இருங்க. உங்களுடைய தந்தை எது சொன்னாலும் சரி, அது உங்களுடைய நல்லதுக்கு என்பதை உணர்ந்து கவனத்தோடு செயல்படுவது நல்லதுங்க. எதற்கெடுத்தாலும் மற்றவர்களிடம், ஏன் வயதில் மூத்தவர்களிடம் வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாங்க. ஏன்னா அவர்களுடைய ஒவ்வொரு சொல் உங்களுடைய நன்மைக்கு தான் என்பதை உணர்ந்து நீங்கள் கவனமாக செயல்படுவது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் மாதம் முழுவதும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இக்காலகட்ட கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் அஷ்டமத்தில் சனியும் ராகு இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. எனவே வரவை காட்டிலும் செலவுகள் கூடுதலாக இருக்குங்க. வாழ்க்கை தேவைகளை பூர்த்தி செய்வது கடினங்க. எதையும் திட்டமிட்டு உங்களால் செய்ய இயலாது. நண்பர்கள் பகைவர்களாக மாறலாங்க. அதனால் நண்பர்களாக இருந்தாலும் கூட உங்களுடைய சொந்த விஷயங்களை யாரிடமும் எதற்காகவும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அவர்களுடைய சொந்த விஷயத்திலும் நீங்கள் தலையிட வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. நல்ல சந்தர்ப்பங்கள் கை நழுவி செல்லலாங்க. அதனால் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்ப சாதகங்கள் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய உயர்வுக்கு வழிவகுக்குங்க. குல தெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் தசாபுக்திக்கு ஏற்ற தெய்வ வழிபாடுகளும் எதிர்வரும் இடர்பாடுகளை அகற்றி நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் மாதம் முழுவதுமே, அதாவது இந்த அக்டோபர் மாதத்தினுடைய ஆரம்ப பகுதி மிதுன ராசியில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு அதிசாரமாக பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறாருங்க. அதிசார கதியில் அங்கு செல்லும் குரு பகவான் உச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசியிலேயே குரு உச்சம் பெறுவது யோகம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். குரு பார்த்தாலும் சேர்ந்தாலும் இல்லத்தில் நல்ல காரியம் நடைபெறும் என்பார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது பலம் பெற்ற குரு உங்களுடைய ராசியில் சஞ்சரிக்கும் இந்த நேரம் எல்லா வழிகளிலும் நன்மைகள் கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. நீங்கள் எதிர்பார்த்தபடி வருமானம் உயருங்க. இல்லத்தில் ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் சம்பாதிக்கும் யோகம் உண்டு. இழப்புகளை ஈடு செய்ய புதிய செய்தி, புதிய வாய்ப்புகள் ஒன்றன் பின் ஒன்றாக உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். தொழிலில் தொடங்க முடியவில்லையே என்ற கவலை இப்போது மாற இருக்கு. உயரதிகாரிகளுடைய பழக்கத்தால் ஒரு சில நல்ல காரியங்கள் நடந்தேறுங்க. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பொறுப்பு கிடைக்க இருக்குதுங்க. மக்களுக்கு சேவை செய்யும் எண்ணம் மேலோங்கும். இந்த காலத்தில் முறையாக வியாழக்கிழமை தோறும் விரதமிருந்து குரு கவசம் பாடி குரு பகவானை வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்துங்க. அது மட்டுமில்லாம கடகராசனையர்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசியில் சஞ்சரித்து வந்த புதன் பகவான் தற்போது துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறாருங்க. உங்களுடைய ராசி 3, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது ஆரோக்கியத்திற்காகவும் ஆடம்பரத்திற்காகவும் செலவழிக்கும் சூழல் ஏற்பட இருக்கு. விரயங்கள் அதிகரிக்கும். வீடு இடமாற்றம் வரலாங்க. இதுவரை வாடகை வீட்டில் குடியிருந்தவர்கள் இப்போது சொந்த வீட்டிற்கு குடியேறும் வாய்ப்பும் சந்தர்ப்பங்களும் சேர்ந்து இருக்குதுங்க. இதுவரை முயற்சித்தும் நடைபெறாத இருந்த காரியங்கள் கூட இந்த மாதத்தில் எளிதில் முடிந்து உங்களுக்கு வெற்றியை தேடி தரும் விதத்தில் அமைய இருக்கு. புதிய முயற்சிகள்ல நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களில் பங்கிட்டுக் கொள்வதில் இருந்த பிரச்சனை தீருங்க. வருமானம் திருப்தி தரும். வெளிநாட்டிலிருந்து வரும் அழைப்புகளை ஏற்றுக்கொள்ளலாமா என்று சிந்திப்பீங்க. அதற்கான முயற்சிகளை நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்பட இருக்குங்க. அது மட்டும் இல்லாம கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது சிம்மத்தில் இருந்து வந்த சுக்கிரன் கன்னிராசிக்கு பெயர்ச்சியாகி நீச்சம் பெறுகிறார். அங்கு உங்களுடைய ராசிக்கு 4, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் வலிமை இழக்கும் போது ஆரோக்கிய தொல்லைகள், அதனால் மருத்துவ செலவுகளும் ஏற்படுங்க. வெளிநாடு செல்ல முயற்சி அல்லது வெளிநாட்டிலிருந்து சொந்த ஊர் திரும்பும் முயற்சிகள்ல தடை ஏற்படக்கூடுங்க. இளைய சகோதரத்தோடு இருந்த நெருக்கம் குறைய இருக்கு. தொழில் போட்டி அதிகரிக்குங்க. அதே போல் சரக்குகள் தேங்கி நிற்கும். வாடிக்கையாளர்கள் அதிகரிக்க புதிய யுக்திகளை நீங்கள் கையாள வேண்ட ஒரு சூழ்நிலை உருவாகக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. கடகராசினியர்கள் பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே சனி பகவான் வக்ர இயக்கத்திலே இருக்கிறார். அதாவது கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி இக்காலகட்டம் முழுவதும் வக்ர இயக்கத்தில் இருக்கிறாருங்க. உங்களுடைய ராசியில் அஷ்டமத்து சனி வக்ரம் பெறுவது என்பது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜ யோகம் என்பதற்கு ஏற்ப எதிர்பாராத நல்ல திருப்பங்களை சந்திக்க இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எதிர்கால நலன் கருதி சேமிக்க தொடங்குவீங்க. கல்யாணம் போன்ற சுப காரியங்கள் இல்லத்தில் நடைபெற வழிபிறக்குங்க. உடன்பிறப்புகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அதே போல வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர் பதவி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டுங்க. பொது வாழ்வில் புகழ் கூடும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வரவும் செலவும் சமமாக இருக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. கலைஞர்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றி கிடைக்க இருக்கு. மாணவ மாணவி பலரும் பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களுடைய ஆதரவை பெற இருக்கீங்க. இத்தருணங்கள்ல பெண்மணிகளுக்கு இல்லத்தில் நல்ல சம்பவங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. இத்தருணங்கள்ல கடகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல, அதாவது இந்த மாதம் முழுவதுமே கடகராசினியர்களுக்கு சனி பகவான் வழிபாடு சஞ்சலம் தீர்க்கும் வழிபாடாக அமைகிறது.